மன உற்சாகம். உங்களுக்கு என்னென்ன இல்லை என்று மனம் வெந்து கவலைப்படுவதை விட உங்களுக்கு என்று ஏதாவது ஒரு சிறப்புத்தன்மை இருக்கும். அதை நினைத்து மகிழ்ச்சி அடையுங்கள். உங்களிடம் இருக்கும் நிறைகளை பற்றி எண்ணினால் மனம் உற்சாகம் அடையும், உத்வேகம் பிறக்கும். யாராவது உதவ வருவார்கள் என்று காலங்காலமாக காத்திருப்பதும், நமக்கு வழிகாட்டி யாரும் இல்லை என்று நினைத்து கொள்வதும் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளும் செயல். இந்த செயல்தான் மனதின் தடைக்கற்கள். இந்த தடை கற்களை தகர்த்து எறியுங்கள். தன்னம்பிக்கை எண்களால் மனதை உறுதிப்படுத்துங்கள். எத்தகைய புயலையும் வெள்ளத்தையும் தாங்கக்கூடிய ஆற்றல் மிக்கதாக மனம் இருக்க வேண்டும். சிறு சிறு தூறலையே தாங்க இயலாத பொத்தல் குடிசையாக மனம் இருக்கக்கூடாது.